அண்ணா நான் ஏதாச்சும் அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அறிக்கை கொடுப்பாரு இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதி திட்டம் அண்ணாமலை அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை இல்லை இது நாங்கள் போட்ட பகல் திட்டம் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்கணும்னா நாங்க தமிழகத்துல திமுக இருந்து மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கும் பொழுது நாங்கள் எதுக்கு சதி திட்டம் போட போறோம் உதயநிதி ஸ்டாலின் அவர் துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு அதனால எங்களை பொறுத்தவரை முதலமைச்சருக்கு அரு அருகதை இருக்கா இருக்கு யார வேண்டுமானாலும் துணை முதலமைச்சரா அவர் அறிவிக்கலாம் ஆனா அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இல்லை வச்சுக்கலாம் தவறு கிடையாது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்திலும் துணை முதலமைச்சர் இருக்கிறாங்க கூட்டணியில முதலமைச்சருக்கு முழு அருகதி இருக்க அவர் யார வேணாலும் ஆனா அது தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒரு வெட்ட வெளிச்சத்தை காட்டும் திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாங்க முதலமைச்சர் ஆசைப்படுறாங்கன்னா அந்த நாள் தமிழக மக்களுக்கு மறுபடியும் தெரியும் அதே நேரத்துல சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் என்னங்கன்னா உங்களுக்கு வேலைன்னா போஸ்ட் ஒட்டுறது தான் நம்ம வேலை அப்படிங்கறத மறுபடியும் அன்னைக்கு அவங்க உறுதிப்படுத்தத்தான் போறாங்க அதனால இதுல நான் கருத்து சொல்வதை விட அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது தமிழக மக்கள் தங்களுடைய கருத்தை சொல்லுவாங்க